கேட்கிறாரு, துனியா லைஃப் மறுமை லைஃப் பேலன்ஸ், இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பேலன்சிங் இருக்கு பாருங்க. எப்பொழுதுமே ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்குங்க, துனியாவையும் மறுமையும் பேலன்ஸ் பண்ண முடியுமா? பேலன்ஸே பண்ண முடியாது. துனியா வேற, மறுமை வேற. துனியாவோடு மறுமையை கம்பேர் பண்ணவே முடியாது. இந்த துனியாவை இழப்பதற்கு நம்மளுடைய உள்ளம் ரெடியாக இருக்கணும், தயாராக இருக்கணும். ஆகிரத்தை அடையணும்னு நினைச்சோன்னா பேலன்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. இந்த துனியாவை இழப்பதற்கு நம்மளுடைய உள்ளம் ரெடியா இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, துனியால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வச்சிருக்கக்கூடிய ஹலாலான விஷயங்களை தேடக்கூடாதானா தேடணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் மறுமை பெருசா துனியா பெருசான்னு கேட்டா மறுமை தான் பெருசு. பேலன்ஸே பண்ண முடியாது. மறுமைக்கு தான் ப்ரியாரிட்டி கொடுக்கணும். There is no balance in it. Priority, முதல் ப்ரியாரிட்டி மறுமைக்கு தான். துனியா ஒண்ணுமே கிடையாது மறுமைக்கு முன்னாடி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பிரச்சனை எல்லாம் அந்த பேலன்ஸ் எப்படி பண்றது, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் ஏன் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த உலகம் நமக்கு அப்படிதான் காட்டி வச்சிருக்குது. உலகம் ரொம்ப முக்கியம், சம்பாதிக்கிறது ரொம்ப முக்கியம், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம், முக்கியம்தான். ஆனா ஆகிரத்தை விட முக்கியம் கிடையாது அப்படிங்கக்கூடிய ஒரு உள்ளம் நமக்கு இருக்கணும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை செய் என்று சொன்னால் துனியால பேலன்ஸ் எல்லாம் பார்க்க கூடாது. இன்னைக்கு அப்படிதானே, இந்த உலகத்துல கிரெடிட் கார்டு இல்லாம இருக்க முடியுமா? இந்த உலகத்துல வட்டி இல்லாம இருக்க முடியுமா? இந்த உலகத்தெல்லாம் இவ்வளவு பெரிய தாடி வச்சுட்டு இருக்க முடியுமா? இந்த உலகத்துலலாம் அழகான முறையில ஹிஜாப் போட்டு இருக்க முடியுமா? இந்த உலகத்துல எல்லாம் இசை கேட்காம இருக்க முடியுமா? இந்த உலகத்துல வியாபாரத்துல சீட் பண்ணாம இருக்க முடியுமா? இப்படி இந்த உலகத்தை பேலன்ஸ் பண்ணுவதற்காக மனிதன் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறான். சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஹலாலா சம்பாதிக்கிறோம், அவ்வளவுதான். எவ்வளவு சம்பாதிக்கிறோங்கிறதெல்லாம் மேட்ரு கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய ஆற்றலை கொண்டு, பொட்டன்ஷியலை கொண்டு நம்ம ட்ரை பண்றோம். படிச்சோ அல்லது படிக்காமையோ, வியாபாரம் தெரிஞ்சோ, எப்படியோ இந்த உலகத்துல நாம வாழணும் என்பதற்காக சம்பாதிக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல பரக்கத் செய்யறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை மட்டும் வணங்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை சொல்கின்றானோ அதை கேட்டு அல்லாஹ்வுக்கு நல்ல அடிமையாக கட்டுப்பட்டு வாழும் பொழுது நமக்கு அல்லாஹ் என்ன ரிஸ்க் தரானோ அதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்வான். So there is no balance in it. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துனியாவுக்காக யாரெல்லாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த துனியாலே எல்லாத்தையும் கொடுத்துட்றான். மறுமை நாள்ல ஒண்ணுமே கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாக்கணும்.